அரசு மருத்துவமனைகளில் கர்ப்பிணிகளுக்கு அசுத்த ரத்தம் ஏற்றி அவர்களை எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தமிழக அரசு கொலை செய்துள்ளதாக திமுக தலைவர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். திண்டுக்கல் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் வேலுச்சாமி மற்றும் நிலக்கோட்டை சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் சவுந்தரபாண்டியன் ஆகியோரை ஆதரித்து தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் திண்டுக்கல்லில் நடைபெற்றது. அதில் பங்கேற்று பேசிய ஸ்டாலின், பொள்ளாச்சி விவகாரத்தை திசை திருப்ப மத்திய அரசுடன் சேர்ந்து தமிழக அரசு முயல்வதாக குற்றம் சாட்டினார். தைரியம் இருந்தால் உரிய விசாரணை நடத்துங்கள் என சவால் விடுத்த அவர், ஏழு ஆண்டுகளாக யார் ஆட்சி நடைபெற்றது, ஏழு ஆண்டுகளாக காவல்துறை செயல்படவில்லையா என கேள்வி எழுப்பினார். பொள்ளாச்சி ஜெயராமனின் இரண்டு மகன்கள் மீது காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்றும் ஸ்டாலின் கேள்வி எழுப்பினார்.
மூன்று அரசு மருத்துவமனைகள்ல கெட்டுப்போன ரத்தம் செலுத்தி இருக்கிறார்கள். கடந்த ஜனவரி இரண்டாயிரத்தி பத்தொன்பது கடந்த ஜனவரி மாதத்திலிருந்து பதினைந்து பெண்கள் இதனை பாதிக்கப்பட்டு இறந்து போயிருக்கிறார்கள். எந்தெந்த மூன்று மாவட்டம் எந்தெந்த மாவட்டங்களது? தருமபுரி, ஒசூர், கிருஷ்ணகிரி ஆகிய அந்த அரசு மருத்துவமனைகள் ரத்த வங்கிகளில் கெட்ட ரத்தம் செலுத்திய காரணத்தால் கர்ப்பிணி பெண்கள் இறந்து போயிருக்கிறார்கள் என்று ஆதாரத்தோடு டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்கிற ஆங்கில பத்திரிகையில முதல் பக்கத்திலே இந்த செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இதை மரணங்கள் என்று சொல்வதை விட கர்ப்பிணி பெண்களுக்கு எடப்பாடி அரசு அவர்களை கொலை செய்திருக்கிறது என்று நான் இந்த மேடையிலே பகிரங்க குற்றச்சாட்டை சொல்ல விரும்புகிறேன்.
அமைச்சரவையில் ராஜேந்திர பாலாஜி,செல்லூர் ராஜூ, திண்டுக்கல் சீனிவாசன் என மூன்று கோமாளிகள் இருப்பதாகவும், அதில் ஜெயலலிதா மரணத்தை பற்றி மாற்றி மாற்றி பேசிய அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் தான் முதலிடம் வகிப்பதாகவும் விமர்சித்தார். அதேபோல் அதிக ஊழல் செய்வதிலும் அமைச்சர்கள் தங்கமணி, வேலுமணி, விஜயபாஸ்கர் ஆகிய மூன்று பேர் இருப்பதாக தெரிவித்த அவர், இரண்டிலும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு இடம் உண்டு என்று குறிப்பிட்டார்.
அதே மாதிரி அந்த அமைச்சரவையில யார் அதிகமா ஊழல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு போட்டி நடத்துறப்போ அதுல யார் யாரை தேர்ந்தெடுக்கணும்னா வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர். ஆனா அவங்கள யார் முதல் இடத்திற்கு வருவான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா சொல்றது வேலுமணி தான். எடப்பாடி அமைச்சரவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒண்ணு ஊழல்வாதின்னு ஒண்ணு பிரிக்கலாம், கோமாளிகள்னு ஒண்ணு பிரிக்கலாம். ரெண்டு வகையா பிரிக்கலாம். இதுல எடப்பாடி எந்த ரகம்னு கேட்டீங்கன்னா ரெண்டு ரகமும் அவர் தான்.
திண்டுக்கல்லில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற பின் தேனி செல்ல திமுக தலைவர் ஸ்டாலின் வேனில் புறப்பட்டார். அப்போது வத்தலகுண்டு பகுதியில் திடீரென வேனிலிருந்து கீழே இறங்கி சென்று திமுக கூட்டணிக்காக நடந்து சென்று வாக்கு சேகரித்தார். அப்போது ஸ்டாலினை கண்ட பொதுமக்கள் சாலையின் இருபுறமும் சூழ்ந்து கொண்டு வரவேற்றதுடன் கை கொடுத்தும் செல்ஃபி எடுத்தும் கொண்டனர்.
தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் கனிமொழி சாயர்புரத்தில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அதன்பின் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள ஏரலில் பொதுமக்கள் மத்தியில் திறந்த வேனில் நின்று கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், கடந்த ஐந்து ஆண்டுகளாக மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு தமிழக மக்களை வஞ்சிக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வருவதாக குற்றம் சாட்டினார். தேர்தலையொட்டி அடிக்கடி தமிழகத்திற்கு வரும் பிரதமர் மோடிக்கு புயல் வந்தபோதும் பதிமூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட போதும் தமிழகம் இருப்பது தெரியவில்லையா என கேள்வி எழுப்பினார். அரக்கோணம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளரை ஆதரித்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பிரச்சாரம் மேற்கொண்டார். வேலூர் மாவட்டம் ஆற்காடு, வாலாஜாபேட்டை பேருந்து நிலையங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அவர், முல்லைப் பெரியாறு, மேகதாது, ஹைட்ரோ கார்பன், நீட் உள்ளிட்ட பிரச்சினைகளில் மத்திய அரசு தமிழகத்திற்கு பச்சை துரோகம் இழைத்துள்ளதாக குற்றம் சாட்டினார். இதற்கு துணை நிற்கும் வகையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தமிழக அரசு கை கட்டிக்கொண்டு வேடிக்கை பார்ப்பதாகவும் விமர்சித்தார். சுமார் எண்பது லட்சம் பட்டதாரிகள் வேலையின்றி தவித்து வருவதாக குற்றம் சாட்டிய அவர், ஜிஎஸ்டியால் வணிகர்கள் அதிக அளவு பாதிப்புக்குள்ளாகியதாகவும் குறிப்பிட்டார்.
முல்லை பெரியாறிலே மத்திய அரசின் துரோகம், ஹைட்ரோ கார்பன் திட்டத்திலே மத்திய அரசின் துரோகம், நீட் தேர்வு நம் தலை மீது கொள்ளி வைப்பதை போல பிள்ளைகள் படிப்பதற்கு இல்லாத அளவுக்கு பெரும் துரோகம், சமூக நீதிக்கு துரோகம். இத்தனைக்கும் துணையாக இருந்து எடுபிடியாக கைகட்டி சேவகம் செய்கின்ற முதுகெலும்பில்லாத அரசு தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அரசு. அதை அகற்றுவதற்கு பதினெட்டு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல்களிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் உதயசூரியன் ஜொலிக்கும்.
பொள்ளாச்சி மக்களவைத் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் சண்முக சுந்தரத்தை ஆதரித்து உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். பொள்ளாச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள மக்களிடையே பேசிய அவர், பொதுமக்களின் வங்கிக் கணக்கில் பதினைந்து லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்யப்படும் என கூறிய பிரதமர் மோடி பட்டை நாமம் மட்டுமே போட்டதாக விமர்சித்தார். நோட்டா வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகவே தமிழகத்தில் பாஜக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்துள்ளதாக திராவிட கழக தலைவர் கி வீரமணி விமர்சித்துள்ளார். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் திருவாரூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் வேட்பாளர் பூண்டி கலைவாணன், நாகை மக்களவைத் தொகுதி வேட்பாளர் செல்வராசு ஆகியோரை ஆதரித்து பிரச்சார பொதுக்கூட்டம் திருவாரூரில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய அவர், அதிமுகவினர் தமிழகத்தை டெல்லியில் குறைந்த விலைக்கு அடகு வைத்துவிட்டதாகவும் அதனை திமுக தலைமையிலான கூட்டணி மட்டுமே மீட்க முடியும் என்றும் குறிப்பிட்டார். பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்த பொன் ராதாகிருஷ்ணனுக்கு தன்னை பற்றி குறை சொல்ல எந்த அருகதையும் இல்லை என கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியின் காங்கிரஸ் வேட்பாளர் எச் வசந்தகுமார் விமர்சித்துள்ளார். நாகர்கோவிலில் அக்கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசிய அவர், தேர்தலில் வெற்றி பெற்றால் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை கிடைக்க உரிய நடவடிக்கை எடுப்பேன் என்று குறிப்பிட்டார்.